ஒண்ணான்ஸ் <laughs> இருக்கு <laughs> <laughs>

அவ்வளோ டவுன் டு வர்த்து அவ்வளோ சிம்பிளாக எல்லாருக்குடியும் ரொம்ப முதல்ல பயந்துட்டு இருந்தோம் முதல்ல வந்து இப்போ விஜய் சார் எப்படி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் எப்படி அவங்க அவர்கிட்ட ஒர்க் வாங்குறது அப்படிங்கிறதுலாம் பட் ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக ஆக்கிட்டார் எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக ஆக்கிட்டாரு ஸோ அது அது கண்டிப்பாக அது வந்து கற்றுக்கணும் அது என்ன லெவலில் நம்ம இருந்தாலும் வந்து நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன் வெங்கட் பிரபு சார் இது இதுல வந்து இங்கிலீஷ்ல நேம் வச்சிருக்கீங்க ஆனா ட்ரைலர்ல முடிக்கும் போது முருக தமிழ் பாட்டு வச்சு போட்டிருக்கீங்க தமிழா சார் நான் அப்ப இங்கிலீஷ் வச்சிருக்கீங்க அது பேர் இந்தியா இல்ல எனக்கு என்னன்னா ஒரே டைட்டில் தான் இவ்வளவு சார் இப்ப என்ன அது என்ன சிம்பிள் மேட்ரு என்னன்னா வந்து இப்போ இந்த சோஷியல் மீடியா வந்ததுனால அந்த ஹேஷ்டேக் எல்லாம் வந்து ஒரே ஹேஷ்டேக் இருந்துச்சுன்னா எல்லா லேங்குவேஜ்லயும் போடுங்க அப்படின்னு இப்போ தமிழ்ல ஒன்று வச்சுட்டோம்னா அது தமிழ்நாட்டில் மட்டும் தான் ட்ரெண்ட் ஆகும் தெலுங்கு ஒன்று வச்சுட்டாங்கன்னா தெலுங்கு மட்டும் தான் ஸோ அதனாலதான் இப்ப மேக்ஸிமம் எல்லா எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரே டைட்டில் வச்சிருக்காங்க வச்சுட்டா அது வந்து எல்லா இடத்துக்கும் பெரிய படங்களுக்கு சொல்றேன் ஆடியன்ஸ் வந்து கவர் பண்ணணும்ங்கிற படங்களுக்கு வந்து அது ஒரு தேவையா இருக்கு அதனாலதான் நான் நிறைய டைட்டில் யோசிச்சேன் தமிழ்ல ஆனா அதெல்லாம் வந்து அதுக்கு தப்ப தெலுங்குல ஒரு டைட்டில் வைக்கணும் ஹிந்தில ஒரு டைட்டில் வைக்கணுங்கிறதுனால ஒரே டைட்டிலா

அப்படிதான் ஒர்க் பண்ணும் போது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து விஜயசாரி சொன்னாரு கடைசியில வந்து என்ன மாதிரி இல்லாம போயிட போதுரா அது என்ன மாதிரியே வச்சுக்கோ அது மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோம் இது நாங்க ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு என்ன என்ன யோசிச்சு பண்ணோம் அப்படின்னு சொன்னா வந்து அந்த அவருடைய பேசிக்கா ஜாலியம் தான் நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது போது இருக்கிற ஜாலி இப்ப நம்மளே திடீர்னு சேவ் பண்ணி எடுத்து வந்தோன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளே பார்க்க முடியாது நம்ம என்ன சொல்லுவோம் இப்படி ஆயிட்டா என்ன சொல்லுவோம் அந்த மாதிரி நமக்கு பழக்கப்பட்ட முகம் இல்லை விஜய் சாரோட முகம் ரொம்ப பழக்கப்பட்ட அந்த டக்குனால வந்து அது ஏத்துக்கிறது ரொம்ப டைம் ஆஃப் ஸோ அதனால வந்து என்ன பண்ணிட்டோம் இப்போ அப்படின்னு சொன்னா வந்து ஆஃப்டர் இது இது எங்களுக்கே பாடம் தான் எங்களுக்கே ஒரு சரி நான் எது வேணாலும் நான் வந்து தப்பிச்சிருவேன் ஆனால் வந்து இவங்ககிட்டே தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம் இவங்க அவ்வளோ பெரிய வந்து ஒரு தளபதியுடைய பயங்கரமான ஒரு ஒரு வெறியை அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா இவங்களை கன்வின்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஸோ என்னன்னா வந்து பேசிக்கா இப்போ நீங்க ட்ரெய்லர்ல பார்த்த தளபதி அந்த யங் தளபதி தான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஃபைனலான ஆன ஒரு லுக் முன்னாடி இந்த ஸ்பார்ட்ல வரும்போது ரொம்ப ஒட்டி இருக்கும் ரொம்ப கண்ணெல்லாம் ஒட்டி இருந்ததுனால வந்து நிறைய பேருக்கு அதை ஏத்துக்கவே முடியல வேற மாதிரி இருக்காரு ஒல்லியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய பெல் அடிசு இல்ல நம்ம பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணக்கூடாது அது இன்னும் கொஞ்சம் அது பண்ணிட்டாலே போறோம் அவரை கொஞ்சம் யங்கா காட்டிட்டாலே போறோம் ரொம்ப ஃபிசிக்கலாக பெருசாக சேஞ்சஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிசைட் பண்ணி அதனாலதான் எங்களுக்கு ட்ரெயிலரும் கொஞ்சம் லேட் ஆச்சு பண்றதுல ஒர்க் பண்ணி இப்போ எல்லாருக்கும் பழக்கமா பிடிக்கிற மாதிரியான ஒரு விஜய் சார் தான் நீங்கள் ஸோ அதே மாதிரி அதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனாக வந்து திருவனந்தபுரத்தில் அந்த ஷூட் நடந்துட்டு இருக்கும் போது மீட்ல வந்து பண்ணிட்டு அந்த பஸ் மேலே ஸோ அந்த ஏறிங்கே நல்லா ஸோ ஏன் இந்த மாதிரி ஒரு டிஏஜி கேவலமாக திட்டாங்க என்ன

எல்லா கம்பெனிஸையும் மீட் பண்ணிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க என்ன ஒர்க் பண்றாங்கன்னு பார்த்து அங்க இங்க அந்த டெக்னாலஜி இன்னும் வரல ஏன்னா நாங்க பண்றதுன்றது த்ரீ ஏ வந்து டிஎச் பண்ணி டபுள் ஆக்ஷன் பண்ணிருக்கோம் விச் இஸ் வெரி வெரி டிஃபிகல்ட் கண்டிப்பா

ஸோ அவர் ஃபஸ்ட்டு எல்லாமே தெரியுன்றதுனால வந்து இஸ் வெரி ஹாப்பி வித்ரா முன்னாடி இருந்தது எப்படி இருக்கு இப்ப எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து இஸ் வெரி ஹாப்பி படமும் பார்த்துட்டாங்க படம் பார்த்துட்டு எல்லாருமே பார்த்துட்டாங்க எல்லாரும் பார்த்துட்டு இஸ் வெரி ஹாப்பி வித் அவுட் புட் ஸோ ஆனால் ஃபைனல் நான் இப்போ அதாவது வந்து ப்ராப்பஸ் சீசி இல்லாம ப்ராப்பர் ரீ இல்லாமல் பார்த்தாங்க அதாவது பாஸ்டிவ்னு சொல்லுவோம் நம்ம சினிமாவில் ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் காப்பி ரெடி உடனே ஃபர்ஸ்ட் காப்பி எப்படி இருக்கு அவுட் புட்டுங்கிறது கண்டிப்பா பார்ப்பாங்க அப்போ பார்த்துட்டு உடனே என்னன்னு சொன்னாருன்னு சொல்றேன்

வேற வேற மாதிரி தோணலாம் பட் ஆனா விஜய் சார் என்னைக்குமே ஐ திங்க் யார்கிட்டயுமே அவர் சொன்னது இல்லைன்னு நினைக்கிறேன் அதுதான் விஜய் சார் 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 அஜித் சார் சால்ட் பேப்பர் லுக்கு மாத்தினது நீங்க தான் ஸ்ட்ராங்கா மாத்தினது அதுக்கப்புறம் அவர் சால்ட் லுக்குக்கே மாறிட்டாரு இப்ப விஜய் சாரியும் சால்ட் பேப்பர் லுக் என்னதான் அப்பா கேரக்டர்னாலும் அந்த லுக்கு கொண்டு வந்திருக்கீங்க தொடர்ந்து எப்படி ஆகுது இந்த படத்துல அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அந்த லுக்கை பார்த்துட்டு இருக்குது

प्रोड्यूसर्स कौन से अरानाउंगे डन द केल दे बेचते हैं द स्ट्राइक कब दिन सुलिस होना गया इस इट गोइंग टू बी इंप्लीमेंटेड और ऐना आज सीधे अन्य बही नूर ऑपरेशनलीटा फैसला इड ओनली अबॉर्ड को सर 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 हम बहुत அதே மாதிரி சார் தமிழ் ட்ரெயிலர்ல வந்து கிளைமேக் ட்ரெயிலரோட கிளைமேக்ஸ்ல வந்து அந்த மருதமலை மாவட்ட சாங் வச்சிருந்தது சோ அதே மாதிரி தெலுங்கு இந்தியில வந்து ஒரு டைலாக் வச்சிருந்தீங்க சோ இது பிரச்சனை நீதியே ஏதாவது பிரச்சனை வருன்றதுக்காக மருதுமலை மாமனிய நமக்கு ரெஃபரன்ஸ் என்னன்னா கில்லி ரெஃபரன்ஸ் அது வந்து ஹிந்தி ஆடியன்ஸுக்கும் தெலுங்கு ஆடியன்ஸுக்கும் தெரியாது தமிழ் ஆடியன்ஸுக்கு தான் ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு ஒரு சாங் அவர் பாடியிருக்காரு அவர் கில்லியில யூஸ் பண்ணிருக்கோம் சொல்லி பண்ணோம் இப்போ தெலுங்கு இந்திய ஆடியன்ஸ்க்கு வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி சொல்லிட்டு அந்த மிஷன் இம்பாசிபிள் ஒரு ஒரு சின்னதாக அவங்க வந்து அந்த ஃபன் பண்ணிட்டு போற மாதிரி ஒன்று இருக்கும் ஸோ அதோட எண்ட் பண்ணலாம் ஏதோ ஃபன் மூமெண்ட்ல எண்ட் பண்ணணுங்கிறது ஐடியாவா இருந்துச்சு சில ட்ரெயிலர் ரொம்ப ஃபாஸ்டா ஆக்ஷன் கட்ஸ் பயங்கரமா டமால் டிமில் போயிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ஃபன்னா முடிக்கலாம் அப்படிங்கிறது தான் மருதுமலை போட்ட தமிழ்ல தெலுங்கு இந்திய ஆடியன்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்டமான மிஷின் இம்பாசிபிள் மியூசிக் வேற வேற

இல்ல இது வந்து இது வந்து ஸ்டாண்ட் அலோன் சொந்தமானது வந்து நான் வந்து ஸ்டாண்ட் அலோனா பண்ணிட்டேன் இது ஒரு ஒரு இல்லனா வந்து அதிலிருந்து வந்து ஒரு எடுத்தது அப்படி கிடையாது இது இன்னும் ஒரு 15 நீங்களே படத்தை பார்த்துவீங்க படத்தை பார்த்து நான் அது மறுநாள் பீட் இந்த படத்தை பார்த்துட்டு வாங்க உங்களுக்கு பயங்கரமா இருக்கும் அனைத்து